கரூரில் நடந்த சில விஷயத்தை வந்து பார்த்துருப்பீங்க எல்லாருமே. வந்து நைட்டு இப்போது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இது போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணணும் இல்லைன்னா இப்போ நான் கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கப்போ டைம் என்ன, மணி வந்து கரெக்டாக 4:30 கிட்ட ஆக போகுது. இன்னும் நைட்லேருந்து என்ன இந்த ஒரு விஷயம் வந்து தூங்க விடலை. ஏன்னா நார்மல் வீடியோ மாதிரி பண்ணலாமா, இந்த டைமில் போயிட்டு எடிட்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ எனக்குள்ளே இருக்க சில விஷயங்களை இல்லை நான் வந்து வெளியில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற சில விஷயங்களை இந்த வீடியோவில் ஜஸ்ட் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லைவில் இருந்தால் என்ன மாதிரி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பேச போகிறேன். இது வந்து ரெகுலர் வீடியோ கிடையாது. என் ஃபேஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இவன் ஆக்சுவலாக வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறமா ஜென்ரலாகவே வந்து தூக்கம் வரலை. இந்த வீடியோவில் கட்டோ எடிட்டோ வந்து பெருசாக எதுவும் கிடையாது. கட்டு இல்லாமல் தான் பார்க்க போகிறீங்க. பெருசாக எடிட்டிங் அந்த மாதிரி எதுக்கும் வேலை இல்லை. என்னென்னா ஒருத்தர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சில விஷயங்கள் தோணும். நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, இல்லை இன்கேஸ் நீங்கள் வந்து எதுவும் தப்பாக ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இது பண்ணிட்டுருக்கேன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த மாதிரி ஷேர் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அந்த மாதிரி தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்ட்டு தெரியல. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ முடிஞ்சது, இது பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இதில் ஒரு 39 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கதா சொல்கிறாங்க. அதில் 8 குழந்தைங்க. அந்த மாதிரி நடந்த அந்த இன்சிடெண்ட்டை பற்றி நான் இதில் எதுவும் பெருசாக பேச போகிறதில்ல. இதில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, இருக்கிறதுலே கீழ்த்தரமான ஒரு அரசியல், இருக்கிறதுல வந்து ரொம்ப மோசமான எது எப்படி சொல்கிறது, ஒரு 6 அறிவு கொண்ட மனுஷன் இருக்கிறதுலே மோசமாக யோசிக்கிற ஒரு அரசியல்னால், இத்தனை நபர்கள் இறந்து போன ஒரு நிகழ்வை நீங்கள் அரசியலாக மாற்றுறது. அது இந்த பக்கம் தவெகவை சொன்னாலும் சரி, இல்லை அந்த பக்கம் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இவங்க எல்லாருமே நான் கவனித்த ஒரு விஷயம், இல்லை நான் கடந்து வந்த அந்த ஒரு சில பதிவுகளை ஒரு சில பதிவுகள் இல்லை, மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய பதிவுகளில் என்ன பெருசாக இவங்க இது பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே மக்களுக்காக வந்து யாரும் பெருசாக உண்மையிலேயே வந்து அவங்க ஃபீல் பண்ணலை, இல்லை அதுக்கான வேலைகளை பண்ணலை. ஒரு அமைச்சர் உள்ளே வராரு, பரபரப்பாக அந்த இடம் மாறுது, உடனே அவர் அழுறாரு, அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்குல்ல, இது ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயமா இப்போ மாறிட்டுருக்கு. தப்பான விஷயமா ஆயிடுச்சு ஆல்ரெடி. இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல வந்து தவெக டிவிகேவை சார்ந்தவங்க வந்து கவர்மெண்ட் மேலே ஒரு குறைய சொன்னாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்ட இடம் கொடுக்கல, இதனால தான் பிரச்சனை, அது இதுன்னு சொல்லிட்டு. உடனே வந்து சில ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியில் வருது, நீங்கள் தான் இந்த இடத்த கேட்டிருக்கீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு கரூரை சார்ந்த நிர்வாகிகள் டிஜிபி ஆஃபீஸில் அவங்க வாங்கின பர்மிஷன் சொல்லிட்டு இது எல்லாமே வெளியில் வருது. அது சம்மந்தப்பட்ட சில புகைப்படங்கள், அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே வெளியில் வருது.
உடனே திமுகவில் இருக்கவங்க இங்கே பாருங்கள், இந்த தற்கொலை கழகமே இப்படி தான், இந்த இவங்க இதுக்கப்புறம் இவங்களை வந்து நம்ம அலோவ் பண்ணோன்னா தமிழ்நாட்டுக்கு இதை பெரிய ஒரு பெரிய சாபக்கேடு இருக்காது, அந்த மாதிரி சில பதிவுகள் வருது. ட்விட்டரில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் ட்விட்டர் முழுக்க பார்த்தோன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு வைரலான விஷயம். எனக்கு எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரியல. தனியாக அங்கே ஒரு உலகமே நடந்துகிட்ருக்கு. இத்தனை நபர்கள் இறந்துட்டாங்க. 39 நபர்கள் இறக்குறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எக்ஸாக்டான கவுண்ட் இன்னமும் தெரியல. ஏன்னா நியூஸ் மீடியாஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கான். 10ல் ஆரம்பிச்சது 30, 35, 39, 40, 40 தாண்டி சில மீடியாஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியல் கவுண்ட் என்னன்னு தெரியல. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த சம்பவத்துக்கு வந்து அந்த இடத்துல பொறுப்பேற்க வேண்டியது யாருன்னுட்டு இப்போ அதை ஒரு தனி ஒரு பேட்டில் அந்த இடத்துல மாற்றி இது பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து தவெகவை சார்ந்தவங்க திமுகவை குறை சொல்கிறது, திமுகவை சார்ந்தவங்க தவெகவை குறை சொல்கிறதுன்னு சொல்லிட்டு இதை ஒரு அரசியலாக தான் இந்த இடத்துல பார்த்துட்ருக்காங்க. 8 குழந்தைங்களுக்கு மேலே இறந்துருக்காங்க. இது வந்து நம்ம டிபேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. ஆக்சுவலாக இந்த டைமில் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணலாம், இல்லை சுச்சுவேஷனை எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம், இதை பற்றி யாரும் பெருசாக பேசலை. இல்லை இதை பற்றி யாருமே வந்து நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க, உடனடியாக அந்த இடத்துல விசிட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த முன்னாடி அந்த ஒரு இமேஜை காமிச்சிட்டு இவங்க பெருசாக பண்ணுற மாதிரி இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த IT wing பண்ணக்கூடிய சில வேலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மட்டமான வேலையை ரெண்டு சைட்லேயுமே சொல்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும் நான் என்ன சொல்கிறது, நான் சில ஃபோட்டோஸை வீடியோஸை காமிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது காமிக்கிறது எனக்கு சரியாக எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ இங்கே ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. பிரச்சனை நடந்தவங்க வந்து தமிழ் திரையுலக சார்ந்த நபர்களும் சரி, வடக்கு மீடியாஸ் அந்த மாதிரி எல்லாருமே ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய மீடியாஸ் எல்லாருமே இதை கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு சம்பவமாக இது மாறி இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்ல வேண்டிய யாருனால இந்த ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சோ, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அந்த இடத்துல இல்லை, உடனடியாக வந்து கிளம்பி சென்னை போகிறாரு. அதுக்கு வந்து இவங்க என்ன ஒரு காரணம் சொல்கிறாங்கன்னா, இல்லை அவர் அந்த இடத்துல இருந்தால் இன்னும் பிரச்சனை, மேபி அவரை பார்க்கறதுக்காக கூட்டம் கூடும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு வர தேவையில்ல, அட்லீஸ்ட் அந்த இடத்துலேயே இருக்கலாம். இப்போ இவர் சென்னைக்கு கிளம்பி வந்தது இவர் தான் ரெஸ்பான்சிபிள், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இவருக்கு தான் இருக்குது. அந்த கூட்டம் யாரால் நிகழ்த்தப்பட்டுச்சோ இல்லை அந்த கூட்டத்துக்கு யார் காரணமாக இருக்காங்களோ அவங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆனால் அதை சொல்லாமல் இவர் சென்னைக்கு கிளம்பி போயிருக்கிறது. ஸோ எனக்கு என்ன பதில் சொல்கிறது தெரியல. இல்லை எனக்கு என்ன இந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறது, ஆக்சுவலாக நான் இப்போ புலம்புறேன், எனக்கு நல்லா தெரியுது. நான் வந்து மற்ற இன்சிடென்ட்ஸ் லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு பிரேக் ஆனதுன்னு பார்த்தோன்னா, காசாவில் சில சம்பவங்கள் பார்க்குறப்போ, நம்ம டெய்லி அதை பார்க்குறப்போ வந்து ரொம்ப ஒரு ஹாஸ்பிட்டல் அட்டாக் நடந்தப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நான் தூக்கம் இல்லாமல் சுற்றிட்டு இருந்தேன். அதே அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இன்றைக்கி போயிட்டுருக்கேன். இவர் கிளம்பி சென்னைக்கு போயிட்டார். உடனடியாக அங்கே பார்த்தோன்னா வந்து முதலமைச்சர் வராரு, இப்போ அன்பில் மகேஷ் அவர்கள் வராரு, அமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வராருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அந்த பக்கம் ஒரு மாதிரி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மெயினாக நான் பேசணும்னு நினைக்கிற அந்த ஒரு விஷயமே, இந்த IT wing இங்கே இருக்குல்ல, இந்த IT wing மாதிரி இந்த ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடிய IT wing மாதிரி ஒரு மோசமான மட்டமான கீழ்த்தரமான என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே இவங்க பண்ணக்கூடிய ஒரு அரசியல், இந்த ஐடி விங்னு சொல்லிட்டு ஒரு முகமூடியை வச்சுட்டு இந்த முகமூடிக்கு பின்னாடி இந்த ரெண்டு தரப்பும் பண்ணக்கூடிய அரசியலை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. முதல்ல இந்த தவெகவை பற்றி பார்த்தோன்னு வைங்க, எல்லாம் வந்து திமுகவோட சதி, திமுக தான் இதை வந்து உள்ளே பண்ணிட்டாங்க. இந்த கோ படத்தில் வந்து ஒரு காட்சி வரும், அவங்களே வந்து அந்த ஒரு மேடைக்கு வந்து குண்டு வச்சு அதுக்கப்புறம் அதில் பிரச்சனைகள் நடக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இந்த இடத்துல ஏற்படுத்தியிருப்பாங்க. அது கூட கம்பேர் பண்ணுறது, டேய் நீங்களாம் மனுஷங்களாடா, மனநோயாளியா நீங்கள்? 40 பேர்கிட்ட செத்துருக்காங்கடா, 40 பேர் செத்துருக்காங்க. உன் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் இப்போ தான் அப்படி பண்ணியிருப்பாங்க இப்படி பண்ணியிருப்பாங்களா? ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியல. இந்த டைமில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது கிடையாது. தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய கூட்டம் சேருது, அவங்களுக்கான ஃப்யூச்சர் அந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, யாருமே உங்களுக்கு இந்த இடத்துல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சப்போர்ட் பண்ணுறதுன்றதையும் தாண்டி ரொம்ப ஒரு சின்ன பின்னத்தனமான ஒரு கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஐடி விங்கில் இருக்கவங்க கூட, இல்லை ஐடி விங்னு சொல்ல முடியாது, ஜென்ரலாக இந்த இடத்துல கமெண்ட் பண்ணுறவங்க, ஜென்ரலாக இந்த இடத்துல பண்ணுறவங்க கூட கொஞ்சமாக அது யோசிங்கடா, இது என்ன பிரச்சனை, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, எதுவுமே தெரியாது. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, பொத்தாம் பொதுவாக இது பண்ணணும். இதில் இன்னொரு மோசமான விஷயம் என்னென்னா, இவங்களாவது பரவாயில்ல திமுக குறை சொல்கிறாங்க, சரி ஓகே, அதுலேயும் சில பேர் வந்து எப்படி சொல்கிறது, உண்மையிலேயே ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். விஜய் அவர்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லணும். தவெகவை சேர்ந்தவங்களே வந்து இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்குது, நாங்கள் இது சம்மந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இத்தனை உயிர்கள் இங்கே போயிருக்கு, இப்படி போயிருக்குன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். உங்களால் வந்து இதை விட்டு தப்பிக்க முடியாது ராசா, நீங்கள் தப்பிச்சு போகவும் கூடாது. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் நிற்கணும், பதில் சொல்லணும். ஜெயிலுக்கு போகிறதுனாலும் நாளைக்கு விஜய் அவர்கள் அரெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, இந்த மெர்சல் எடிட்டை தூக்கி போடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. இதுக்கு உங்களுக்குமே பொறுப்பு இருக்குது இந்த இடத்துல. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் திமுகவோட ஐடி விங்குன்னு சில பேஜஸ் இருக்குது. பேஜஸ் சொல்கிறதையும் தாண்டி எப்படி சொல்கிறது, முழுக்க முழுக்க 24 மணி நேரமும் எது நடந்தாலும், அதாவது நாட்டில் நல்லது நடந்தால் அதுக்கு காரணம் திமுக, நாட்டில் ஏதாச்சும் தப்பு நடந்துட்டால் அதுக்கு வந்து எதிர்கட்சிகள் காரணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரொபகண்டாவை பண்ணக்கூடியவங்க இவங்களாவது பரவாயில்ல, மட்டமான ஒரு வேலையை பண்ணாங்கன்னு சொல்கிறேன். இந்த ஐடி விங்கை சார்ந்த நபர்கள் எச்சத்தனமான ஒரு வேலையை பண்ணியிருந்தாங்க. நான் இந்த மாதிரி வார்த்தைகளை மோஸ்ட்டாக யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆனால் நான் இப்படி யூஸ் பண்ணுறேன்னா அந்தளவுக்கு இப்போ எப்படி சொல்கிறது, ஆக்சுவலாக ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அஜித்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. சில ஐடிஸை பார்த்தோன்னா அந்த ஐடிஸ் ஓப்பன் ஆகிருக்கிறது இந்த மாதத்தில் தான் ஓப்பன் ஆகியிருக்கு. அது எத்தனை நாளைக்கு முன்னாடி அவங்க ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியல. அதில் வந்து அஜித் அவர்களோட புகைப்படத்தை வச்சுட்டு இங்கே பாருங்கள் இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்தால் சாபக்கேடு அந்த மாதிரி சொல்லிட்டு எப்படி எனக்கு புரியல. அந்த ப்ரொஃபைல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு 50லேருந்து 60 போஸ்ட் ஆவரேஜாக போட்டிருக்காங்க. அதுவும் எத்தனை நாளில் போட்டிருக்காங்கன்னா கடந்த ஒரு 4-5 நாளில் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி 4-5 நாளில் 50-60 போஸ்டெல்லாம் நீங்கள் போடுறீங்கன்னு வைங்க. இது ஆக்சுவலாக அந்த ஃபேன் பேஜ் பண்ண ஒரு வேலை கிடையாது. இவங்களாக பண்ணி ஏதோ பின்னாடி இதுக்கு பின்னாடி பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதுவாவது பரவாயில்ல, ஒரு பக்கம் இதை விட்டுறலாம். செந்தில் பாலாஜி அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கப்போ அழுத மாதிரி, அவர் வந்து உடஞ்சி தேம்பி தேம்பி அழுத மாதிரி ஒரு விஷயம்.
அதை எடுத்து போட்டு இந்த இடத்துல இங்கே பாருங்கள், எங்களோட அமைச்சர் எப்படி இது பண்ணுறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு இது இருக்கா, அந்த மாதிரி அதுவும் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, இதை ஏன் பண்ணலை, அதை ஏன் பண்ணலை, அரசியல் பண்ண வேண்டிய நேரமே கிடையாது இது. நீங்கள் வந்து அந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்குன்னா அதை எப்படி அந்த இடத்துல சமாளிக்கலான்றதை விட்டுட்டு முன்னாடி வந்து கவர்மெண்ட்டை நான் குறை சொல்ல, நான் முழுக்க முழுக்க இதில் பேசுகிறது எல்லாமே இந்த ஐடி விங்குன்னு இருக்கக்கூடிய சில கீழ்த்தரமான வேலைகள் செய்யக்கூடிய அந்த நபர்களை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, இவர் அழுதாரு இந்த இடத்துல, அவர் அதை பண்ணார், இதை பண்ணார், நீங்கள் ஏன் இதை பண்ணலை, எவ்வளோ நாளைக்கு தான் இன்னும் இதை பேசிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல 40 நபர்கள் இறந்துட்டாங்க. இறந்ததை வந்து அதை ஒரு நியூஸாக கவர் பண்ணுறதை விட்டுட்டு தாவேக்காவை மட்டுமே சுற்றி இவங்களோட வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும், விஜய் வந்து தூக்கில் போடணும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இவங்களை காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன ஒரு மென்டாலிட்டியில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் என்ன காரணத்துக்காக இதை பண்ணுறீங்கன்ட்டு எனக்கு தெரியல. இன்னமும் சில பேர் இருக்காங்க, இந்த புதிய தலைமுறை, தினத்தந்தி, அப்புறம் யார் இந்த நியூஸ் 18, நியூஸ் 24/7, இவங்கெல்லாம் வந்து மீடியான்னு பேர் வச்சதுக்கு பதிலாக வேறு எதனா ஒரு பேரை வச்சுருந்துருக்கலாம். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு அந்த விஷுவல்ஸ் என்னால் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுனே தெரில. ஒரு அப்பா தன்னோட குழந்தைய கையில் வச்சுட்டு அழுகிறாரு, அந்த குழந்தை இறந்துருச்சு, அழுகிறாரு, தேம்பி தேம்பி அழுகிறாரு. அப்படி இருக்கப்போ அதை க்ளோஸ்அப்பில் போயிட்டு காட்டுற அளவுக்கு ஏன்டா இந்த பொழப்பு உனக்கு? நீ இதை பண்ணுறதுக்கு பதில் எப்படி சொல்கிறது, நீ இந்த ஒரு வேலையை பண்ணுறதுக்கு வேறு எதனா வேலை பண்ணிட்டு போயிடலாம். அதை க்ளோஸ்அப்பில் காமிச்சு அதை க்ளோஸ்அப் ஷாட் எடுத்து அதை தம்ப்நெயிலில் போட்டு அதை கவர் பிக்சரில் வச்சு அப்படி வச்சு தான் அந்த இது பண்ணோன்னா இதுக்கு பேர் மீடியா கிடையாது, ஜேர்னலிசம் கிடையாது, இதுக்கு பேர் வேறு. அந்த வேலையை தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கால்வாசி மீடியா செஞ்சுருக்காங்க. நியூஸ் கவரேஜ்ன்றது வேறுங்க. நான் நியூஸ் கவரேஜை பற்றி இதில் பேசவே இல்லை. நீங்கள் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். மனசாட்சி கையில் தொட்டு சொல்லுங்கள், இங்கே இருக்கிற எல்லா மீடியாஸும், இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாரும் நியூஸை தான் கவர் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை பிஆர் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொபகேண்டா பின்னாடி ஓடிட்டு இருக்காங்களான்றது. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இங்கே இருக்கிற மீடியாவாவது பரவாயில்ல, வடக்குலேருந்து ஒரு 2-3 மீடியாஸ் வந்துச்சு. ஆக்சுவலாக விஜய் அவர்களை வந்து ஜோசப் விஜய்னு சொன்னது சில நாட்களுக்கு முன்னாடி ஹெச்ராஜா அவர்கள், சில வருஷங்களுக்கு முன்னாடி ஹெச்ராஜா சொன்னது ரொம்ப ஒரு பெரிய இன்சிடெண்ட்டாக மாறுச்சு. இந்த ஜோசப்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பேரை டார்கெட் பண்ணி அவன் ஒரு தனி கேம்பெயினை ரன் பண்ணிட்டு இருக்கான். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஜோசப், விஜய்னு கூட மென்ஷன் பண்ணலை, ஜோசப். நான் சொன்னதில் உங்களுக்கு யாருக்காச்சும் நம்பிக்கை இல்லைன்னா சொல்லுங்கள், கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட அதுக்கான சில ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஆனது இருக்குது. Main stream medias, main stream எப்படி சொல்கிறது, இந்த நார்த்தில் சில முக்கியமான நபர்கள் இருப்பாங்கள்ல, சில முக்கியமான கட்சிகளில் அந்த நபர்கள் பண்ண வேலை. இந்த பிரச்சனைக்கு காரணம் ஜோசப். ஜோசப் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த ஜோசப்ன்ற வார்த்தை தான் திரும்ப திரும்ப இது வந்து எனக்கு எப்போ இது வச்சுன்னா, கண்டென்ட்டுக்காக நம்ம சில பேரை ஃபாலோ பண்ணுவோம். காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் Kashmir politics and India Jio பொலிட்டிக்ஸை பற்றி ரொம்ப ரொம்ப பேச சரளம், எப்படி சொல்கிறது, இவரை கேட்டால் அந்த ரீஜனில் எல்லாம் தெரியும்பான்னு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காருங்க, ஜோசப் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தமிழ்நாடு வந்து நீங்கள் அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்கிறீங்களே, ஒரு ஜோசஃபால் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஏன்டா மனுஷனாடா நீ?
இப்போ தமிழ்நாட்டில் எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணி ஒரு கேள்வி கேட்டால் அது கூட பரவாயில்ல, ஏதோ ஒன்று மன்னிச்சிடலாம். ஆனால் இவங்க இந்த இடத்துல ஜோசப்னு எதை தெரியுமா மென்ஷன் பண்ணுறாங்க? மதத்தையும் இதுக்குள்ளே கொண்டு வந்து இத்தனை பேர் இறந்துருக்காங்க. இப்போ எனக்கு என்ன சொல்கிறது தெரியல, இப்போ நான் புலம்புறேன், புலம்ப வச்சுட்டாங்க, நான் புலம்பிகிட்டு இருக்கேன். இதுதான் நடந்தது. நான் சொல்கிறது ஒன்று தான், இந்த இடத்துல அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அது ஒரு பெரிய ஒரு சதுரங்க ஆட்டம் மாதிரி. அதை வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளால் வந்து அதில் ஒரே ஒரு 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 புள்ளி, ஒரு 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 பாயிண்ட், ஒரு டாட் எதுவுமே கிடையாது. அவங்களோட கேம் பிளான் பக்காவாக போயிட்டுருக்கும். இப்போ இத்தனை நபர்கள் இறந்துட்டாங்க, தவெக வந்து கட்சியை கலைச்சிருவாங்களா, இல்லை திமுக வந்து இதுக்கு வந்து நாங்கள் தான் பொறுப்புலாம் இல்லை, அவங்க பொறுப்பு இதை சொல்ல முடியாது, இல்லை நாங்கள் வந்து இதுக்கு இதை பண்ண போகிறோம் அதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இது பண்ணிவிடுவாங்கன்னு கேட்டால் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒரு வாரமோ 2 வாரமோ கழிச்சு தவெக திரும்ப அவங்களோட பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாங்க. திமுக எப்பயும் போல் தவெகவை இது பண்ணுறது, அவங்கள மட்டம் பண்ணுறது, அவங்களுக்கு எதிரான பிஆர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க வேலை பாட்டு போயிட்டுருக்கோம். இதே இடத்துல இதே கூட்டம் திரும்பவும் விஜய்க்கு கூடும், இதே இடத்துல இதே கூட்டம் திரும்ப திமுகவுக்கு கூடும், அதிமுகவுக்கு கூடும், நாம் தமிழருக்கு கூடும், எந்தெந்த கட்சிகள் இருக்கோ எல்லாத்துக்குமே கூடும். அதனால் எந்த ஒரு மாற்றமும் இந்த இடத்துல வரப்போகிறது கிடையாது. ஆனால் இத்தனை நபர்கள் இறந்துருக்காங்கல்ல, ஒரே கிராமத்தை சேர்ந்த 6 நபர்கள் இறந்துருக்காங்க, ஒரு குடும்பத்தில் வந்து அம்மா 2 குழந்தைங்க இறந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இதை விட ஒரு மனுஷனுக்கு கொடுமையான ஒரு சம்பவம் நடக்காது, நடக்கவும் கூடாது, நடக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு இன்சிடெண்ட். இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் இழந்துட்டு நீங்கள் மட்டும் தனியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அது நரகத்தை விட ரொம்ப மோசமானது. அதை நிறைய பேர் இந்த ஒரு சம்பவத்தில் அடைஞ்சிருக்காங்க. எனக்கு அதுதான் பேசும்போதே தொண்டை அடைக்குது. அந்தளவுக்கு மோசமான விஷயம் நடந்திருக்கு. நினச்சி பாருங்கள், சமீபத்தில் ஏர் இண்டியாவோட ஃப்ளைட் ஒன்று கிராஷ் ஆச்சு. நிம்மதியாக போயிட்டு ஹாஸ்டலில் சாப்பிட்லான்னு உட்காடுறீங்க, ஒரு ஃப்ளைட் வந்து நீங்கள் உட்காந்துருக்க இடத்துக்கு மேலே விழுந்து வெடிக்குது, நிறைய பேர் இறந்தாங்க. ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகிறீங்க, அந்த இடத்துல உள்ள பயங்கரவாதின்னு ஒரு 4 பேர் வந்து கண்ணா பின்னன்னு சுட்டான், இறந்து போகிறீங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆக்டரை பார்க்குறதுக்கு போகிறீங்க. ஒரு ஆக்டரை பார்க்க போகிறப்போ அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு ஸ்டாம்பேடு, ஒரு கூட்ட நெரிசல்னால அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அதில் இறந்து போகிறீங்க. இதுக்காகவா பிறந்தோம்? இல்லை இதுக்காக தான் நம்ம இருக்கோமா? யாரோ ஒருத்தரோட ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறப்போ யாரோ ஒருத்தரோட ஒரு மோட்டிவ் இல்லை யாரோ ஒருத்தரோட கூட்டத்துக்காக தேவையில்லாமல் நம்மளோட உயிர்களை நம்ம இழந்துட்டுருக்கோம். இதை விட ஒரு கொடூரமான ஒரு விஷயம் இருக்காது. ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி ஒரு உயிர்னு நம்ம சொல்கிறது சாதாரணமாக ஒரு உயிர் மட்டும் கிடையாது. ஒரு குடும்பத்தோட கனவு, ஒரு குடும்பத்தோட வருங்காலம், ஒரு குடும்பத்தோட ஒட்டுமொத்த நம்பிக்கை. அந்த மாதிரி தான். தகப்பன் இல்லாத குடும்பம் எத்தனையோ அழிஞ்சிருக்கு, பிள்ளைகள் இல்லாத குடும்பம் எத்தனையோ அழிஞ்சிருக்கு, தாய் இல்லாத குடும்பம் எத்தனையோ அனாதையாக இருக்குது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி இல்லாத குடும்பம் எல்லாமே உடஞ்சி போய் அதை எப்படி கன்வே பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலமையில இருந்துகிட்ருக்கு. எல்லாருக்கும் சொல்கிற சிம்பிளான ஒன்று தான், மனித உயிர்கள் ரொம்ப விலை மதிப்பற்றது. அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்காக ரொம்ப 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 ஒரு சீப்பான விஷயத்துக்காக நீங்கள் இழக்கிறீங்கன்னு வைங்க, கடவுள் கூட நம்மளை வந்து மன்னிக்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரத்தில். அந்தளவுக்கு ஒரு மோசமான விஷயம், அந்தளவுக்கு ஒரு மோசமான இது ஸ்டாம்பேட் நடக்க போகுது. இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா தயவு செஞ்சு குழந்தைங்களை கூட்டு போகாதீங்க. இது வந்து நீ என்னடா எல்லாரும் மாதிரி கூட்டு போனவங்களை குறை சொல்கிறேன்னா நான் குறை சொல்லலை. அவேர்னஸ்ன்றது கொஞ்சமாவது இருக்கணும். இந்த ஏர் இந்தியா ஏர் ஷோ ஒன்று நடந்துச்சு சென்னையில். அப்போ ஒரு 5 நபர்கள் இறந்தாங்க. அதை வந்து பெருசாக எந்த மீடியாஸும் கவர் பண்ணலை, பெருசாக யாரும் பேசலை. அப்போ வந்து தேவையான விழிப்புணர்வு நம்ம கொடுத்துருந்தோம்னா இந்த சம்பவம் இந்த இடத்துல தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியணும், இத்தனை ஆயிரம் நபர்கள் கூட போகிறாங்க, இத்தனை ஆயிரம் நபர்கள் அந்த இடத்துல வந்து சேர போகிறாங்கன்னா தயவு செஞ்சு குழந்தைகளை கூட்டு போகாத, நீங்களுமே முக்கால்வாசி போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல கூட்டம் அதிகமாகிறப்ப நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. நீங்கள் நினைக்கலாம் ஒரு 10 பேர் இருக்காங்க நம்மளால் தள்ளிட முடியும்னு சொல்லிட்டு. சாதாரணமாக ஒரு கோவில் திருப்பதிக்கெலாம் எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு சின்ன கூட்ட நெரிசல் அந்த இடத்துல ஏற்படுறப்போ 10 பேர் உங்களை போட்டு இப்படி சேர்த்து அடக்கி வச்சிருக்கான். உங்களால் மூச்சு கூட விட முடியாது, உங்களை மொத்தமாக சேர்த்து இறுக்கி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருக்கப்போ நீங்களே நினச்சாலும் அந்த ஒரு சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக தான் போகும். அப்படி இருக்கப்போ கை குழந்தைகளை, 1 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, 10 வயசில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன், சின்ன பொண்ணு, இவங்கெல்லாம் கூட்டத்துக்கு போனீங்கன்னா முதல் குற்றவாளி நீங்கள் தான். நான் முதல் குற்றவாளின்னு சொல்கிறத நீங்கள் போகாதீங்க பார்க்காதீங்கன்னு யாரும் சொல்லலை. இந்த அளவுக்கு பிரச்சனை வரக்கூடிய இடத்துல ரொம்ப சீப்பான விஷயத்துக்காக உங்களோட மொத்த நம்பிக்கையாக இருக்கக்கூடிய உங்களோட குடும்ப உறுப்பினர்களை பணயமாக வைக்காதீங்க. அந்த தப்பை தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. இது வந்து தமிழ்நாட்டோட ஒரு கருப்பு நாள், தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய கருப்பு நாள், இந்திய அரசியல்லேயே ஒரு முக்கியமான நிகழ்வாக இது பதிவாயிருக்கு. ஆனால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களும் சரி, இல்லை இதை குறை சொல்லக்கூடிய நபர்களும் சரி, அவங்களோட பொலிட்டிக்ஸ் அவங்களோட கேம்ன்றது பக்காவாக நடக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். அவங்க அதை நிறுத்த போகிறதில்ல. இங்கே வந்து நம்மளை வச்சு ஒரு கேமை தெளிவாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க அவங்கள குறை சொல்கிறது, அவங்க இவங்கள குறை சொல்கிறது, இதெல்லாம் மாறி மாறி நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே இழப்புன்றது சாதாரணமான மக்களுக்கு தான் ஏற்படும். அதை நம்மளால் ஈடுபடுத்த முடியாது, ஈடு செய்யவும் முடியாது. 10 லட்ச ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. விஜய் சார்பிலேருந்து ஏதாச்சும் ஒரு நிதி வரும், என்ன எவ்வளோ வந்துடும்? 1 கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் போன அந்த ஒரு குழந்தையோட உயிர், போன அந்த ஒரு தாயோட உயிர், ஒரு தகப்பனோட உயிர், அண்ணன் தம்பி யார், அக்கா தங்கச்சி யாரோட உயிர், அதை உங்களால் திரும்ப கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கான்ட்ரவர்சியலான விஷயங்களும் இருக்குது. இது நடந்ததுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு வீட்டோட கூரை இடிஞ்சு விழுந்தது, அந்த டைமில் வந்து ஆம்புலன்ஸ் வரப்போ போலீஸ் வந்து திடீர்னு தடியடி நடத்தினாங்க, அதை விஜய் அவர்களுமே பார்த்தாரு. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. நடந்தது எதுன்னு தெரியாது. ஆனால் எது நடந்திருந்தாலும் இதை டிஎம்கே வந்து எப்படி சொல்கிறது, வேணும்னே உங்களை டார்கெட் பண்ணி பண்ணியிருந்தாலும், இல்லை இவங்களோட அறியாமையில் நடந்திருந்தாலும், இல்லை விஜய் அவர்கள் சில விஷயத்தை வந்து நெக்லெக்ட் பண்ணதுனால இந்த சம்பவம் நடந்திருந்தாலும், அவங்கள இது எந்த ஒரு விதத்துலையும் பாதிக்காது. அவங்க பாட்டு அவங்க வேலையை செய்வாங்க. ஆனால் நேரடியாக பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு இருக்கக்கூடிய வலி, இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை காலத்துக்கும் அந்த ஒரு காயம், அந்த ஒரு குற்ற உணர்வு அவங்கள சும்மா விடாது, துரத்திக்கிட்டே இருக்கும். ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், குடும்பத்தை தவிர நமக்கு வேறு முக்கியமான ஒரு விஷயம் இல்லை, முக்கியமான ஒன்று குடும்பத்தை தாண்டி வேறு ஒன்று கிடையாது. இண்டிவிஜுவலாக நம்மளோட உயிர், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோட உயிர் நம்மளை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நடிகர்களை கடவுளாக கும்பிடுங்க, எதை வேணால் பண்ணுங்கள். எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
முடிஞ்சாலும் குடும்பத்தை பார்த்துக்கோங்க. மற்ற எல்லாமே வெயிட் பண்ணட்டும், தப்பு இல்லை.